அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த புதுச்சேரியில் உள்ள பிள்ளையார் கோயிலை பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கோயில் இருக்குது. அதில் முதல்ல பிள்ளையார் கோயிலை வரிசை அப்பப்போன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகரை பற்றி பார்ப்போம். அப்படின்னா அந்த வில்லியனூரில் இருக்க சிவன் கோயில் பெருசாக இருக்குது. அது புராதன கோயில். அது ஞானசம்பந்தராலும் சுந்தரராலும் வந்து பாட வேண்டிய ஸ்தலமாக இருந்தது, அவர்கள் காலத்திலே இருந்தது. ஒரு சமயம் புதுச்சேரி இந்த வேதபுரீஸ்வரர் அங்கே இருக்க கோயிலையெல்லாம் பாடிட்டு அப்படியே ஞானசம்பந்தர் வந்தார். வரும்போது இந்த கோயிலாம்பாளையும் திருக்காமீஸ்வரரையும் வில்லியனூர் சிவன் கோயிலை பாடிட்டு போகணும்னு வந்தாக்க அவங்க ரெண்டு பேரும் ரகசியம் பேசிக்கிட்டு இருந்தது மாதிரி இருந்துச்சாம். அதனால அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் திரும்பி போனாராம். அப்படி போகும்போது அவர் ஊருக்கு கிளம்பும்போது ஞானசம்பந்தரை வழிமறித்து ஒரு விநாயகர் அப்பாவை பாட மறந்த வாயால் இந்த அடியேனை பாடக்கூடாதா என்று விநாயகர் கேட்டாராம். மகிழ்ந்து போன சம்பந்தர் கோகிலாம்பாள் திருக்காமீஸ்வரரையும் சேர்த்து அவருக்கு மூத்த பிள்ளையான இந்த விநாயகரையும் சேர்த்து பதியம் பாடி வணங்கிவிட்டு சென்றாராம். அடுத்து சில காலம் கழித்து சுந்தரமூர்த்தி நாயனாரும் இந்த பக்கமா வந்திருக்காரு. அவர் திருக்காமீஸ்வரையும் இந்த கோயிலாம்பாளையும் வணங்கணும் போற நேரத்தில் அவராலையும் பாட முடியல. ஈசனும் உமையும் அருகருகே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நாம் இடையே புகர வேண்டாம்னு நினச்சி அவர் வெளியே போனாராம். அவர் திரும்பிய போது அவரை வழிமறிச்சுக்கிட்டாராம் இந்த பிள்ளையாரு. என் மீது பதியம் பாடிட்டு போங்க அப்படின்னு சொன்னாராம். இவர் நினைச்சாராம், ஆஹா, திருமுருகன் பூண்டியில இப்படித்தான் நம்ம பாடாம வந்தோம், முருகன் நம்மகிட்ட வழிபறி செய்ய வேடுவர்களை அனுப்பிட்டாரு, அது மாதிரி இவர் என்ன மாதிரி செய்வார் இந்த பிள்ளையாரும், அதனால பாடிட்டு போகணும்னு நினச்சி, தம்பியை விட அண்ணன் குறும்புக்காரன் தான், அதனால என்ன செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஐஸ் வச்சு, சுந்தரமூர்த்தி உம்மை இந்த சுந்தரமூர்த்தி பாடாமல் செல்வேனா என்று கூறி அழகு தமிழில் பதியம்பாடி சென்றாராம். சுந்தரமூர்த்தி என்று என்னைக்கு அவர் கூப்பிட்டாரோ அன்னைக்கு இருந்து அந்த பெயரே இந்த சுந்தரமூர்த்தி விநாயகருக்கு நிலைத்து விட்டது. என்ன ஒரு வருத்தம்! அந்த தேவார பாடல்கள் இடம்பெற்றார் இல்லையா, பாடினார்கள் இல்லையா, அந்த பாடல்கள் நிறைய பாடல்கள் தேவார பாடல்கள் செல்லரிச்சு போயிடுச்சு இல்லையா சிதம்பரத்தில் வச்சிருந்ததுல. அதுலேயும் இன்னும் இவங்க பாடலும் சேர்ந்து இந்த வில்லியனூர் பாடல்களும் செல்லரித்து போய்விட்டன. அது பெரிய வருத்தம். ஆனால் கல்வெட்டில் இவர்கள் பாடி சென்றதாக தகவல் இருக்கிறது. ஆதலால் இந்த சுந்தரமூர்த்தி விநாயகரும் ஒரு செல்வாக்கான ஒரு சக்திமிக்க விநாயகர் என்று சொல்லி இந்த வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகரை வணங்கி நாம் விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.